அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம்.
Subscribe now and press the bell icon.
நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் இருபதாவது அதிகாரமான தாளாண்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
Never miss an update.
முந்தைய பாடலில் பொருந்தி வராத பொழுதும் முயல்வதுதான் ஆண்மை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து சமண முனிவர்கள் இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நல்ல குலம் என்றும் தீய குலம் என்றும் சொல் அளவில்தான் பொருள் அளவில் இல்லை, தொல் சிறப்பின் பொருள் ஒன்று உண்டு என்கிறார்கள். அதாவது தவம், கல்வி, ஆள்வினை என்கின்ற அடிப்படையில்தான் குல பாகுபாடு அமையுமாம். ஆள்வினை என்பது முயற்சி. இதை திருவள்ளுவர் திருக்குறளில் ஒரு அதிகாரத்தில் எழுதியே இருப்பார். அதை நாம் படித்திருக்கின்றோம். இங்கு தாளாண்மை என்று சமண முனிவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி தொன்னூற்றி ஐந்து. நல்ல குலம் என்றும் தீய குலம் என்றும் சொல் அளவால் பொருள் இல்லை, தொல் சிறப்பின் ஒன் பொருள் ஒன்றோ தவம், கல்வி, ஆள்வினை என்றிவற்றான் ஆகும் குலம். தவம், கல்வி, ஆள்வினை இவற்றில் முயற்சி உடையவரே பிறரால் நேசம் கொள்ளக்கூடிய உயர் குலத்தவர் ஆவார் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.